ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நான் இன்னைக்கு ஹார்பர் பீச்சில் தான் மீன் வாங்கினேன். புரட்டாசி மாசங்கிறதுனால மீனோட விலையும் நல்லா கம்மியாக கிடச்சிது. என்னென்ன மீன்லான்னு வாங்க பார்க்கலாம். மீன் பார்க்க அழகா இருக்கு பாருங்க. இதோட பேர் வந்து ஊடகம், ஊடான் மீன்னு ஒருத்தங்க சொல்லியிருந்தாங்க. மீன் ஒன்று எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. அழகு மட்டும் இல்லை, சாப்பிடவே நல்லா இருக்கும். பொரிச்சும் சாப்பிடலாம், குழம்பு வச்சும் சாப்பிடலாம். நல்ல பெரிய சைஸ் தான் மீன். பார்த்தீங்களா, நல்ல பெருசு. இது கூட ஒரு பாறை குட்டியும் கிடக்கும். இவ்வளோ சேர்ந்து 110 ரூபான்னு வாங்கினேன். மீனோட அளவு வந்து 1.5 கிலோ கிட்ட இருக்கும். அப்புறம் சாலை கொஞ்சம் அடிச்சு வந்தேன். நல்லா ஃப்ரெஷ் சாலை. இது கூடயே கொஞ்சம் கிளைக்கணும் இருக்கு பார்த்தீங்களா. இவ்வளோ மீனை எடுத்து வந்திருக்கேன். அப்புறம் இந்த மீன் தான் கிடைச்சது. ரொம்ப லக்காகி போச்சு, நிறைய இருந்தது. ஏலத்துல தான் எடுத்தேன். மீன் ஒன்று ஒன்று நமக்கு இந்த வெரைட்டி மீன்னாலே பிடிக்கும். கலப்பு மீன்னாலே எல்லா மீனும் மிக்ஸ் ஆகி கிடக்கும். இது கொடுவா மீன் கிடக்குனாங்க. இது செப்புளி, அந்த மீன் பேர் செப்புளி. பார்க்க அழகா இருக்கு பாருங்க, நல்லா பெரிய மீன். அப்புறம் இதுல கொடுவா எதுன்னு தெரியல, இதான் கொடுவான்னு நினைக்கேன். இந்த மீன் பேர் தான் கொடுவாவா இருக்கும்னு நினைக்கிறேன். இது நிறைய இருந்தது. கொஞ்சம் மிக்சட் மீன் அவ்வளவுமே. சிறையான், இது எங்க ஊர்ல இதுக்கு பேர் சிறையான். உங்க ஊர்ல என்ன பேருன்னு சொல்லுங்க. சிறையான். இது முட்டி. இது அவ்வளோ டேஸ்ட் இருக்காது, இருந்தாலும் கூரில் கிடைச்சதுனால வாங்கியாச்சு. இதுலேயும் ஊடான்னு இருக்கு பாருங்க, ஊடக மீன் இருக்கு. இவ்வளோ மீனும் சேர்ந்து 150 ரூபாங்க இந்த மீன். எப்படியும் 2 கிலோவுக்கு மேலே இருக்கும் மீன். இந்த மீன் பேர் தான் செப்புளியான். இந்த மீன் பார்த்தீங்களா, நல்லா அழகா இருக்குது கலரா. இது நான் ஒரு நாள் வாங்கி சாப்பிட்டதில்ல. இன்னைக்கு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு சொல்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மீன் ரேட்டு நல்லா மீன் இவ்வளோ மீன் எதுக்குன்னு நினைப்பீங்க. எங்கள் வீட்டில் 2 நாளாக பூனைக்குட்டியும் நாய்க்குட்டியும் சாப்பிடல மீன் இல்லாமல். இன்னைக்கு நல்லா சாப்பிடும். இந்த மீனை நல்லா பொரிச்சு குழம்பு வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மீன் ரேட்டு அதிகமாக கம்மியானு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Bye bye.